வணக்கம். மீண்டும் ஒரு Ammavin kural தேடல் காணொளியாக நாம் இன்று உங்களுக்கு வழங்குவது பேசாலையின் வட கடலில் ஒரு அற்புதமான வானத்தின் கோலங்களும் கடற் தொழிலாளர்களின் வாழ்க்கையும் என்ற தலைப்பிலே இந்த காணொளியை உங்களுக்கு தருகிறோம். ஒளி முதல்வன் தன்னை முழுவதுமாக அந்தி வானத்துக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அந்தி சாய்கின்ற மாலை வேளை. இந்த வேளையிலேதான் எங்கள் இழுவை படகு மீனவர்கள் ஒரு ரசனைமிக்க தொழிலான இழுவை தொழிலுக்காக கடந்து வருகிறார்கள். அர்த்தமுள்ளதும் பொருளாதாரத்தை பெருக்குவதுமான ஒரு தொழிலாக இருக்கும் இந்த இழுவை படகு தொழிலாளர்கள் இன்று கடற்கரைக்கு கடலுக்கு செல்லுகிற ஒரு நல்ல பொழுதை நாம் பார்க்கிறோம். சிவந்த வானத்தின் அடியிலே நீலக்கடல் மினுமினுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அழகிய வேளையிலே இங்கு வாழும் ஒவ்வொரு குடிகளும் சீவாதாரமாக கொண்டிருக்கின்ற இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு உன்னத நேரத்திலே நாம் சந்திக்கிறோம். மீனவர்கள் தம்மை தொழிலுக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டு படகிலே ஏறுவதற்கு முன்பு தாங்கள் தொழில் செய்யும் அந்த வலைகளை கடலிலே அலசி துப்புரவு செய்து அவற்றை தங்களுடைய சீவாதாரத்துக்கான ஒரு பொருளாக ஏந்தி கொண்டு கடலிலே படகிலே ஏறிச் செல்லுகின்ற அந்த காட்சி. இது ஒரு வனப்புமிக்க ஊர். கடலையே தங்களுடைய வாழ்வின் பொருளாக கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தின் மக்கள் குடியிருக்கின்ற இந்த பகுதி கடற்கரையோரம் பேசாலையின் பிரதான இறங்கு தளம். இங்குதான் பல உயிர்களை வாழ வைக்கின்ற தொழில் ஆரம்பமாகின்ற இடம். சுற்றுச்சூழலிலே கடலினுடைய தன்மை மாறாமல், இயற்கையினுடைய தன்மை மாறிவிடாமல் பாதுகாத்து கொண்டு எல்லா மக்களும் தங்கள் வாழ்வியலை தொடங்குகின்ற இடம்.
அன்னை வேளாங்கண்ணியினுடைய சிற்றாலயம் அமைந்திருக்கின்ற இந்த இடத்தில்தான் தொழில் நடைபெறுகிற நாட்களில் நூற்றுக்கணக்கான மீனவர்களும் வியாபாரிகளும் பயனாளிகளும் இந்த இடத்தை பரபரப்பாக்கிக் கொள்வார்கள். இன்றைக்கு தொழிலுக்கு செல்லுகிற இந்த மீனவர்கள் நாளை காலை மீண்டும் திரும்புவார்கள். இறாலை பிடித்து கொண்டு பொக்கிஷங்களை ஏற்றிக் கொண்டு கடற்கரைக்கு திரும்பி வருவார்கள். அவர்கள் திரும்பி வருகிற போது இந்த தேசத்தினுடைய இந்த மக்களுடைய பொருளாதாரம் அங்கே அவர்கள் கையிலே இருக்கும். அதை எதிர்பார்த்த வண்ணமே இன்று இந்த கடலும் கரையும் காத்திருக்கிறது. நாளை அவர்கள் வரும் வரையில் அவர்களை காத்திருக்கின்ற கடற்கரை மெதுவாக அசைந்து அசைந்து அலைந்து அலைபுரளும் ஒரு கடற்கரையாக இங்கே இருப்பதை நாம் காண்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு Ammavin kural தேடலுக்காக புதியதொரு காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுகிறோம். நன்றி.